வணக்கம். நாதாம்பாள் பிலிம் ஃபேக்டரியில் நாய்கள் ஜாக்கிரதை வெற்றி படத்துக்கு அப்புறம் சத்யாங்கிற படம் எடுத்திருக்கோம். அதனுடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருக்கு. அது ரொம்ப வெற்றிகரமாக அமைஞ்சதில் வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ட்ரெய்லரை வெளியிட்ட என்னுடைய தம்பி சிவகார்த்திகேயனுக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த சத்யாங்கிற டைட்டில் நாங்கள் கேட்டோன்னு கொடுத்தார் கமல் சார், அவருக்கு ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எப்படி அன்னைக்கு வந்து sathya வந்து வழக்கமான தமிழ் படத்துலேருந்து வித்தியாசமாக அமைஞ்சிடும், அதே மாதிரி இந்த படம் வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அடுத்து என்ன காட்சி வரும் அப்படிங்கிறத யூகிக்க முடியாத அளவுக்கு இந்த ஸ்கிரிப்ட் அமைஞ்சிருக்கு. அதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த படத்தினுடைய இயக்குனர் பிரதீப் தான். ரொம்ப ரொம்ப ஸ்டைலாக எடுத்திருக்காரு. இந்த படம் வந்து சிவ இந்த படம் வந்து சிபிக்கு ஒரு ரொம்ப முக்கியமான படம். இது ரொம்ப வித்தியாசமான ஒரு கேரக்டர் சிபிக்கு. அவர் கூட ரம்யா நம்பீசன், வரலட்சுமி சரத்குமார், ஆனந்தராஜ், சதீஷ், யோகி பாபு எல்லாம் நடிச்சிருக்காங்க. நல்ல ஒரு டீம் அமைஞ்சிருக்கு. இந்த படம் நாய்கள் ஜாக்கிரதை மாதிரி எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி படமா அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையை இந்த ட்ரெய்லர் ஏற்படுத்தியிருக்கு. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து எதிர்பார்க்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி சினிமா நியூஸ் நீங்க அப்டேட்ல அப்பப்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.